என்னடி ஓடிட்டு ஓடியார?
இல்ல இல்ல, இங்க இன்னும் வரல, இங்கிட்டு தான் இருக்கான்.
ஆ
அதான் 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 அதான்.
ஒச்ச, அதாவது இந்த கேஸ் வண்டி வந்துச்சுன்னா நம்ம வீட்டை விட்டு எங்கிட்டு நகல முடியாதுங்க.
ம் கேஸ் புக் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? கேஸ் புக் பண்ணதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் புக் பண்ணும்போது அது புக் ஆகலை. நேராக அங்கே ஆஃபீஸ்க்கு வந்து இந்த நம்பர் சேஞ்ச் ஆயிருக்கு, நீங்கள் இந்த நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போங்க, அப்போ தான் புக் பண்ண முடியும்ட்டாங்க. வியாபாரத்தை கிளம்பிட்டு வெளியில் போகிற நேரத்தில் இந்த மாதிரி சொன்னோன்னா கிளம்பி போய் அதை வச்சுட்டு வந்தேன். இன்னைக்குன்னு கேஸும் வரவும் செய்து கேஸ் குத்தியை கொண்டு அங்கே வச்சுட்டு வந்திருக்கிறேன். கேஸ் சிலிண்டரை அங்கே சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு, அதை போய் எடுத்துக்கிட்டு வந்துடணும். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம்.
அதனால
இப்போ பேங்க்குக்கு போனோம் அன்னைக்கு பார்த்தீங்களா, பேங்க்குக்கு போனோம்னா அங்கே போய் உட்காந்துருக்குறோம். உங்களோட பேன் கார்டு ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் கொண்டு வாங்க, அது லிங்க். ஏற்கனவே அக்கௌண்ட் தொடங்கும் போதே பேன் கார்டு ஆதார் கார்டும் கொடுத்துட்டு தான் தொடங்குறோம். ஒவ்வொரு வட்டமும் வருஷத்துக்கு வருஷம் இங்கே அப்டேட் பண்ணுங்க அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருக்கிறத வச்சு அவங்களே அப்டேட் பண்ண வேண்டியதானே.
அதான் பெரிய பாடாக இருந்துச்சு.
அல்ல அப்படின்னு
இப்படி ஒன்று ஒன்றுக்கு போகும்போது தான் தெரியுது. ஆனால் சில பேர் வந்து இப்போவும் இந்த பேங்க் கார்டு இதெல்லாம் கரெக்டாக வச்சுருப்பாங்க. அந்த அப்டேட்டு என்ன அப்ளேட்டா என்ன சொல்லுவீங்க, அப்ளேட்டு
அப்டேட்டா அப்டேட்டுமே இப்போ எல்லாருமே கரெக்டாக தரமா வச்சிருப்பாங்க.
கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் நமக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ்டேக் ஆயிடுதே. காரணம் என்ன, நம்ம கண்டுக்காம விடுறதுனால. தேவைப்படும் போது தானே அந்த தேவைக்கு ஓடுறோம். தேவை இல்லைன்னா தெரியுமா வண்டி சவுண்ட் இல்லை.
இல்ல அப்படி கிடையாது. இப்ப பேங்க்குக்கே நீ ஒரு தேவைக்கு போனா தானே பேங்க்குக்கு போவ, அப்பதானே அவங்க கேட்பாங்க.
ஆ அதுதே. அது எப்படின்னா, இவங்க எங்க இருந்தாலும் நாராயணன் எங்க இருந்தாலும் அவங்க குடுமி நம்ம கையில தான்டா.
நம்ம கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசால்ட்டா இருந்துடுறாங்க. ஆனா மெசேஜ் இப்படி இருக்கிறதா என்ன செய்யணும், உங்க கேஒய்சியா கேஎஃப்சி கேஒய்சி கேஎஃப்சி திங்கிற நினப்பத்தே நமக்கு வருது. கேஒய்சி அப்டேட் பண்ணணும், நீங்க இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தா நம்ம கொண்டே கொடுத்துருப்போம். என்னவோ சரி ரைட்டு, பேங்க்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அப்படி தான் இருந்தாருங்க. கொண்டு போய் நம்ம புக் பண்ணி வச்சு அதை கொண்டு வந்து அதுக்கப்புறம் இந்த ஓடிபி நம்பர் எழுதி ஓடிபி நம்பர் எழுதுனதுக்கப்புறம் இப்போ புக் ஆயிருக்குது. நீ இவரை கொண்டே கொடுத்தாக்க என்ன சொல்ல போறாரோ தெரியல.
சரி, நமக்கு எவ்வளவு கேஸுக்குன்னு கேட்டாங்க,
870
கரண்ட் பில்லு எவ்வளவுன்னு கேட்டாங்க நமக்கு.
கரண்ட் பில்லு 700 சில்லறை வந்திருக்குது பையங்களுக்கு இந்த மாசம். போன ட்ரிப் 600 சில்லறை தான் வந்துச்சு. அதுக்கு மொதல் மாசம் தான் எங்களுக்கு 1400 சில்லறை வந்துருச்சு.
காரணம் என்னன்னா, நான் அந்த கிட்லு அத்தனை யூஸ் பண்றதை நிறுத்தியிருந்தேன்.
இப்போ வந்து என்ன செய்யறதுன்னா, போன மாசம்லாம் சுத்தமா கெட்டிலே யூஸ் பண்ணவே கிடையாது.
அதாவது ரெண்டு இதுக்கு வைப்பேன். ஒன்று சோத்துக்கு ஊத்துறதுக்கு ஒரு இதுவும், இன்னொன்று குடிக்கிறதுக்கு ஒன்று. பாக்கி எல்லாம் இப்போ களத்துலேயே வச்சிடுறது குடிக்கிறது.
களத்திலே வச்சிடுறதுனால தேவையில்லாம நமக்கு அவ்வளவா வர்றது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு 700 ரூபா தான் வந்துருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, 700 ரூபா அடைச்சாச்சு.
600 சில்லறை. அதாவது கரண்ட் பில்லு எங்கள் 2 மாதத்துக்கு உள்ளதாக வருது. அது மாதிரி கேபிள் வரி, இந்த நீங்கள் ஃபோனுக்கு ரீசார்ஜ்,
வைஃபைவு சவுண்டு சொன்னதுக்கப்புறம் சவுண்டை கேட்டாலே கேஸ் சவுண்டு தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதாவது எங்களுக்கு வந்து பொதுவாக ஒரு இந்த நெட்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Kudumbathin alaparay channel வச்சிருக்கிற ஃபோனுக்கு ஒரு மாசத்துக்கு காசு ஏற்றணும் 350 ரூபா. சாந்தா 7469 ஒரு சேனல் வச்சிருக்கிற ஃபோனுக்கு ஒரு 350 ரூபா ஏற்றணும். AadukaaliKudumbam channel வச்சிருக்கிற ஒரு ஃபோனுக்கு ஒரு 350 ரூபாய்க்கு ஏற்றணும்.
அது 2 சிம்மு.
அதான் அது 2 சிம்மு, அதுக்கு ஒரு 350 ரூபாய்க்கு ஏற்றணும். அப்புறம் வைஃபைக்கு மாசத்துக்கு 500 சில்லறை ஏற்றணும். பிரகதி ஃபோன் ஒன்று இருக்குது, அந்த ஃபோனுக்கு ஒரு இது ஏற்றணும். நிதின் ஃபோன் ஒன்று இருக்குது, நிதின் ஃபோனுக்கு நம்ம தான் ஏற்றி கொடுத்துட்ருக்கோம் மாதம் மாதம். பிள்ளை பாவம் மாதம் இந்த மாதம்லாம் கேட்கவே இல்லை, வாட்ஸ்அப் கால் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் ஊருக்கு போனதுல இருந்து 2 மாசமா ஏற்றவே இல்லைங்க. அந்த மாசமே என்ன செய்யும், அங்கே வைஃபை இருக்குது அவங்க பிஜியில், வைஃபைல வாட்ஸ்அப் கால் கூப்பிட்டுக்கோம், சாயந்தர நேரத்தில் தானே கூப்பிடுறோம் செஞ்சிடும் அப்படின்ட்டு பாக்கி நேரத்தை ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்கிறோம்ட்டு அவன் அந்த கார்டு யூஸ் பண்ணதே இல்லை. 2 மாசமா அவனுக்கு நான் காசு ஏற்றவே கிடையவே கிடையாது.
நம்ம வீட்டில் அதிக செலவு குறைஞ்ச ஆள் யாரு?
நிதின் தான். கண்டிப்பா வந்துருச்சு.
வந்துருச்சா?
ம், சவுண்டு கேட்குது.
சரி போய் எடுத்துட்டுட்டியாங்க. ஆ, ஆள் இது எங்கே இருந்தாரு? செவியை மொத்தம் அங்கேதான் எடுத்து வச்சிருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா, போயிருவாங்க அவங்க, ஆறு அடிச்சு பார்த்துட்டு சத்தம் போட்டு போயிருவாங்க.
என்ன ஒரு குடும்பம். ஆ போங்க போங்க. என்ன ஒரு குடும்ப பொறுப்பு பற்றியெல்லாம் என் புருஷனுக்கு. நமக்கு தாங்க அந்த இது கிடையாது. இன்னைக்கு வியாபாரத்தை கிளம்பி வண்டி எடுக்க புகையில கேஸ் புக் பண்ணலையான்னு சேச்சி கேட்டாங்க பக்கத்தில். ஆமாம்ல வந்துருச்சு, நமக்கும் கேஸு தீந்துருச்சேன்ட்டு புக் பண்ண போனோம். என்ன வலிஞ்ச முகமா இருக்கிறதே.
870, 870 கூட இல்லைங்க, 867 தான் எடுத்து வச்சு இன்னைக்கு முடி வெட்ட போகணும். முதல்ல முடியை வெட்டிட்டு வரணும். ஏன்னா நாளைக்கு வியாபாரத்துக்கு போக ஆரம்பிச்சோம்னாக்க முடி வெட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா போயிடும்.
இனிமேல் வியாபாரத்துக்கு போறேன்னு வெளியில சொல்லக்கூடாது, போயிட்டு தான் சொல்லணும்.
அல்ல பின்ன ஆமா, அது உண்மைதாங்க.
என்னங்க
நான் சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு வந்துருக்கேன். 870 கூட கிடையாது, 867 தான் நமக்கு கேஸு. இப்போ எடுத்துட்டு வந்துட்டேன், வண்டி வந்துருச்சு, போய் எடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வந்து உள்ள வச்சாச்சு. ஏன்னா கேஸ் இல்லையான்னு நினைக்காதீங்க, கேஸ் எல்லாம் இருக்குது. ஆனா முன்னாடியே முன்னெச்சரிக்கை வச்சா, ஏன்னா நான் பசங்களுக்கு கிளாஸுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் டப்பு நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நேரத்தில் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டு தெரியணும். அந்த காரணத்துக்காக தான் நம்ம
விறகடுப்புனா நமக்கு ஓகே வைக்க, நமக்கிட்ட தான் விறகடுப்பே இல்லையே.
விறகடுப்பு இங்கே இல்லை, விறகடுப்பு வைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. இருக்கு, சந்தர்ப்பம் இருக்குது, அது வந்து விறகு பிறக்கி இறக்கி வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கணுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான்.
புது வீட்டில் விறகடுப்பு வைக்கிறீங்களாக்கா? சான்ஸே கிடையாதுங்க.
புது வீட்டில் அந்த அப்படி விறகடுப்பு வைக்கிற அளவுக்குலாம் இட வசதி பத்தாது. அதனால வைக்கிற ரோட்டு மேலே இருக்குது.
ஆமாம்,
அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சைடில் இருக்கிற இடம் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சதுர வடிவத்தில் இருக்கிறதுனால நமக்கு வீடே இப்படி தான் இருக்குது. அதனால நமக்கு அந்த பக்கம் வந்து விறகடுப்புல வைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மி அந்த பக்கம் வைக்கிறதுக்கு. அப்புறம் இன்னொரு மெயினான ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலையில் போட்ட அந்த அது பேர் என்ன, எட்டுக்காலி வீடியோவுக்கு சிலந்தி வளர்ப்புன்றதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
எட்டுகளி செலந்தின்னு சொல்லுவோம்.
நிறைய பேர் நாங்கள் முதல் முறை பார்த்துக்கோம்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாலும் நிறைய பேர் வந்து அந்த வார்த்தை, அக்கா சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை நல்லா இருந்துச்சு. ஏதாவது நம்ம பார்த்து பார்த்து கட்டுற வீடை நம்ம வீடை கட்டினா ஊரே பார்க்கும், இதோட வீட்டில் செத்த நேரத்தில் நம்ம விளக்கமாத்த வச்சு அடிச்சுட்டு தொடச்சு விட்டு போயிடுவோம். அந்த வார்த்தை வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. அது சிலந்திக்கு மட்டுமே கிடையாது, ஒரு குருவி கூட இருக்கட்டும், குளவி கூட இருக்கட்டும், தேன் கூட இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய உழைப்பு தானே அவங்களுக்கு. நம்மள மாதிரி அதாவது ஈஸியாக டப்புன்னு நம்ம பிடிச்சிருவோம். நம்மளை நாங்களாவே இருக்கட்டும், இப்போ சிலந்தி வேலை கட்டிட்டுனா வீட்டில் ஒட்டடை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு டப்புன்னு ஒரே அடிதான் முடிஞ்சிச்சு. நம்ம அதை பொறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்காக வீட்டில் ஒட்டடை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லலை, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அது நிறைய பேத்துக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது முதல் முறையா பார்த்தது ரொம்ப நல்ல அனுபவமா இருந்துச்சு. நீங்க வந்து ரொம்ப க்ளோஸ் அப்ல காமிச்சிருந்தீங்க, நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் சொல்லிருந்தீங்க, அதுக்கு நன்றி.
அது எங்களுக்கு புது அனுபவமாக இருந்தனால தான் அதை எடுத்துட்டேன். ஏன்னா நான் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்த்தது கிடையாது. இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சப்ப சரி நம்மளை மாதிரி எத்தனை பேர் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் உங்களுக்கு எடுத்துட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
நிறைய பேர் இருந்திருக்கீங்க என்னைய மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா எங்களடக்கம் நிறைய பேர் இருந்திருக்கிறீங்க.
சில ஆமா, ஏன்னா எங்க முத்து பார்த்தேன்னு சொன்னாரே, நான் தான் பல குழி, நான் பல வீடு கட்டுறேன், பல வீடு கட்டி,
நான் அது சாந்தாவை தான் சொன்னேன், நீ கட்டுற தத்தமா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான்.
பல வீடு கட்டி, அதுதான் அதுக்கு தான் காரணம் மெயின் இதுதான். எப்படி சொல்றது, மனுஷன் எது செஞ்சாலும் அந்த செயல் வேகம் தெரிஞ்சிரும். ஆனா வாயிலா ஜீவன்கள் என்ன செஞ்சாலும் அது வெளியில தெரிய மாட்டேங்குது.
ரோட்லயே ஒரு வாயில்லாத ஜீவனை அடிச்சு போட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அது பின்னாடி வர்ற வண்டி கூட நின்று பார்க்க மாட்டேங்கிறாங்க. அடுத்த ஒரு வண்டிகள் டக்குன்னு அது போட்டுச்சாக்கா அடுத்த வண்டிக்கு இடையூறா இருக்கக்கூடாதுன்னு அதை இழுத்து ரோட்டு ஓரமா போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை கேட்க பார்க்க ஆள் இல்லைன்னு. ஆனா இப்பெல்லாம் ப்ளூ கிராஸ் அது இதுன்னு இப்ப நிறைய விஷயங்கள் வந்து அது மெனக்கட்டு சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இப்ப நிறைய இருக்குது. இருந்தாலும் அந்த இப்போ ஒரு மனுஷன் இறந்துட்டு அடிபட்டுட்டாக்க உடனே எல்லாரும் கூடி நின்று ஓடி அதை எடுத்து செஞ்சு பாக்குறாங்க. அந்த மாதிரி பாக்குறதுக்கான வாய்ப்பு வாயில்லா ஜீவன்களுக்கு இல்லை. உண்மை அதுதான், யதார்த்தமும் அதுதான். ரைட்டு, இப்போ அதை பத்தி நம்ம விவாதிக்கிறதுக்கு வரல. நம்ம இந்த சிலந்தி கூட்டை பத்தியே விவாதிச்சுக்கோ. சிலந்தி கூட்டை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, அதுக்காக அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்றதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே ஓகே சரி ஓகே, நானும் இப்போ இந்த கிளம்புறேன்.
சரி ஓகே, வேற என்ன என்ன
ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, நீங்க ஷார்ட்ஸ் வீடியோல நீங்க வந்து Kudumbathin alaparay சேனல்ல ஒரு பாட்டுக்கு நல்லா $50 $60 வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் கிடுக்கு கிடுக்கு, அது எப்படி தெரியுமா, கிடுக்கு கிடுக்குன்னு எழுதியிருந்தாங்க. கிடுக்கு கிடுக்குன்னு ஆடிக்கிட்டு திரியிறீங்களா வியாபாரத்துக்கு போகாம கேட்டது.
அது வந்து பேடு கமெண்டா கேட்கறவங்கள விடுங்க.
இல்ல இல்ல, அவங்க சிரிச்சுதான் எழுதியிருந்தாங்க.
பேடு
கிடுக்கு கிடுக்குன்னு இது பண்ணிக்கிட்டு நீங்க வியாபாரத்துக்கு போகாம வீட்டுல ஓபி அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. நாங்க கிடுக்கு கிடுக்குன்னு ஆடினாலும் சரி, டபக்கு டபக்குன்னு ஆடினாலும் சரிங்க, எங்களுக்கு கிடைக்க போறது $1 இருக்கும், இல்லாட்டி 50 பைசா, அதாவது டாலர்ல 50 பைசா மாதிரி வச்சுக்கோங்களேன்.
அதாவது எங்களுக்கு Kudumbathin alaparaiயில பார்த்தீங்களா, போன மாசமெல்லாம் ஒரு $60 வாங்குறதே பெரிய விஷயங்க சத்தியமாக சொல்ல போனால்.
அது
இந்த மாசமெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முச்சூடு நான் வீடியோ எடுத்தேன்னா $30 கிடைக்க சான்ஸ் இருக்குன்னு தான் போட்டிருக்காங்களே தவிர அது கிடைக்குமான்னு கூட தெரியல. ஏன்னா $1 $1.50 அப்படித்தான் நான் ஷார்ட்ஸுக்கு வாங்குறேன். 8 வியூஸ் கூடுதல் போகிறதே ஷார்ட்ஸு தான்.
ஆமா,
யூடியூப் சேனலில் எல்லாருக்குமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு தான் அதிகம், லென்த் வீடியோ போகாது.
ஷார்ட்ஸ் அளவுக்கு யாருக்குமே லென்த் வீடியோக்கு போகாது கண்டிப்பா. அப்ப அந்த ஷார்ட்ஸ் வீடியோ மில்லியன் கணக்குல போயாலுமே, ஏன்னா Kudumbathin alaparay channel வந்து நம்ம வீடியோ போடுறது ரொம்ப கம்மி தான்.
அப்படி
ஏன்னா நாங்கள் எங்கே போனாலும் திடீர்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோனையும் கையில் எடுத்துட்டு போகிறோம், அங்கே க்ளோஸ் ஏதாச்சும் ஒன்று பேசி விட்டுறோம் செய்கிறோம். அது எங்களை அந்த சாந்தா 74 69 AadukaaliKudumbam அந்த ரெண்டு சேனலுக்கு வந்துடுது. Kudumbathin alaparay சேனலில் இங்கே இருக்கும்போது நாங்கள் ஏதாச்சும் பேசி ஈசி விட்டால் மட்டும்தான், அவ்வளோ ஒரு பாட்டுக்கிட்டு நாங்கள் வியாபார வீடியோவில் எடுத்த பாட்டை எடிட் பண்ணி இதில் விட்டால் மட்டும்தான். அதாவது பாட்டுக்கு சுத்தமாக காசு கொடுக்க மாட்டாங்க யூடியூப் தரப்புல இருந்து,
அதுவும் இல்லாமல் நான் இப்போ எடுத்து உங்களுக்கு யூடியூப் ஸ்டுடியோவில் இருக்கிறத எடுத்து என்னால் அப்படியே போட முடியும். அப்படி போட்டால் நம்மளோட சேனல் பிளாக் ஆயிரும் அப்படின்னு இவர் சொன்னனால நான் அதை போடாமல் இருக்கிறேன்.
அது போடக்கூடாது. அது வந்து
இல்லைன்னா நான் அதையுமே எடுத்து உங்களுக்கு ப்ரூவாகவே ப்ரூஃபு அப்படின்னு சொல்லி போட்டு விட்ருவேன்.
ப்ரூஃப்
அப்படி போட்டுவிட்டா என் சேனல் ஸ்ட்ரைக் ஆயிரும்னு இவர் சொல்லி என்னை பயமுறுத்தினால நான் அதை போடலைங்க.
இல்லை, உண்மைதான். அதாவது நம்ம தெளிவு, அதாவது யூடியூப் உடைய வருமானத்தை நீங்க வந்து அவங்க கொடுக்குற அந்த ஆதாரப்பூர்வம் நம்ம வெளியில சொல்லக்கூடாதுன்றது தான் யூடியூப் தரப்புல ஒரு மெயின் கண்டிஷனும் கூட.
அது குறைஞ்சிருந்தாலும் கூடியிருந்தாலும் சொல்லக்கூடாதான்.
அதை நம்ம செய்யக்கூடாது.
ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா Kudumbathin alaparay சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு ஒரு $2 மேக்ஸிமம் வாங்குவேன்.
ஒரு வீடியோவுக்கு.
ஒரு வீடியோவுக்கு. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா $1. இப்போல்லாம் பாட்டெல்லாம் 10 லட்சம் வியூஸ்க்கு போச்சுன்னா $1 தான் வாங்குறேன்.
$1, 10 லட்சம் வியூஸ்க்கே $1. அதாவது 10 லட்சம்னா 10 ஒரு எம் வியூஸ் போனாலே நமக்கு அந்த $1 தான் கொடுக்குறாங்க.
அவ்வளோ. $1 பக்கம் தான் கொடுக்குறாங்க. அதுவும் இந்த டான்ஸ் இதுக்கு தான் அதுவும் போகுது, மற்றது கூட அதுவும் போக மாட்டேங்குது. சரி என்ன செய்யன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடங்கிட்டோம், நம்ம விட்டுறக்கூடாது.
அது இல்ல, நான் வந்து ஐயோ எங்களுக்கு வருமானமே இல்லைங்க அப்படி அந்த அர்த்தத்துல நாங்க சொல்ல வரல.
அப்ப அர்த்தத்தில் சொல்லலை, கேட்டவங்களுக்கு சொல்கிறோம்.
கேட்டவங்களுக்காக டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்களே வருமானத்துக்கு போனா அந்த டான்ஸ்ல எங்களுக்கு அவ்வளவா பெரிய வருமானம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. வியாபாரத்துக்கு போகாததுக்கு வேற பல சில காரணங்கள் இருக்கு அப்படின்றத சொல்றதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஆமாம், அது அது அதாவது ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு தான் நான் சொல்லணும். எல்லாருக்குமே அதிக வியூஸ் போகக்கூடியது. அந்த வியூஸ் போகிறதுல இவ்வளோ சம்பளம் கம்மியாக தான் கிடைக்குதுங்கிறதான் நான் ஒரு பாயிண்டாக நான் வைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்காக நான்
சரி, ஓகே, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். கேஸையும் எடுத்தாச்சு. நானும் போய் முடிவெட்ட கிளம்பிட்டேன். ஓகேவா? சரி, போயிட்டு வரேங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.